கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அவர் என்ன சொல்கிறாரு? அன்றைக்கி ஒரு மன்னன் இருந்தான். மக்கள் எல்லாம் அந்த மன்னன் பேச்சு கேட்டு நடப்பாங்க. ஏதோ தப்புன்னா அந்த மன்னன் என்ன பண்ணிடலாம்? திருத்திடலாம். திருத்தினா அந்த நாடே திருத்திடும். கரெக்ட் தானே? கரெக்ட் தானே? இப்போ மக்களாட்சின்ற பட்சத்தில் மக்கள்கிட்ட உரிமை இருக்குது. மக்கள் ஓட்டு போட்டு யார் ஜெயிப்பாங்களோ, வர்றவன் மக்கள்கிட்ட இருந்து முட்டாளுங்கிட்ட இருந்து ஜெயிச்சனா கூட அவன் என்ன பண்ண மாட்டான், என்கிட்ட இவ்வளோ அங்கீகாரம் இருக்குதுன்றதால அவன் மாறக்கூட மாட்டான். அதானே அவனுக்கு புரிய வைக்க முடியாது. கரெக்ட் தானே? ரெண்டுலையுமே சாதக பாதகம் இருக்கும். ரெண்டுலையுமே என்ன ஆகிடும்? சாதக பாதகம் ஆகிடும். உதாரணத்துக்கு ஒரு மன்னர் வந்து பௌத்தத்தை தழுவுறாருன்னு வச்சுங்களேன், மக்கள் என்ன பண்ணுவார்? பௌத்தத்தை தழுவ சொல்லுவார். அப்படி தானே? அந்த போர் நடந்தது, போய் பார்த்தாரு, அப்படியே எல்லாரும் மாற்றிட்டாரு. ஊரில் இருக்கிற கோயிலில் என்ன பண்ணுறாரு? இடிச்சிட்டே. ஆமாம், பொதுமக்களுடைய நிலமை என்ன? நான் எதை தழுவுறது? எனக்கு பிடிக்க பிடிக்காது குஷ்டரோகி, அவனை போய் நான் தழுவுத்தா? புரிஞ்சிச்சிங்களா? மன்னருக்கு குஷ்டரோகியை பிடிச்சி தழுவுறாருங்க, நான் தழுவலாமா அதை? எனக்கு பிடிக்க மாட்டேந்தே. அங்கே சுதந்திரம் இல்லை. யாருக்கு? மக்களுக்கு. அதனால தான் அந்த அவனை மன்னர்கிட்டேருந்து பிடுங்கினாங்க. மன்னர்கிட்டேருந்து ஏன் பிடுங்கினாங்கன்னா, மன்னர் எது வழியோ மக்கள் வழி. இப்போ மன்னனுக்கு முட்டாள் ஒருத்தன் என்ன சொல்லி கொடுத்தா என்ன ஆகிடுவார் அவரு? அப்படி தான் நம்ம எல்லாம் முட்டாளாக ஆனோம். ஏன் இந்த உலகத்தில் இவ்வளோ முட்டாளுங்க இருக்கிறாங்கன்னா மன்னர்கள்கிட்டேருந்து வந்ததுனால தான். புரிஞ்சிச்சா? மன்னர்களுக்கு மன்னர்கிட்ட இருந்த செல்வாக்கு, யாரோ மன்னர் ஒரு மடையங்கிட்ட போய் காலில் விட்டா எல்லாரும் அந்த காலை அவனை பெரிய ஆளுன்றுவாங்க. புரிஞ்சிச்சா? மன்னர் யாரோ ஒருத்தர் ஆதரிக்கிறார், யாரோ ஒரு ஆன்மீகவாதி ஆரம்பி ஆதரி ஆதரிக்கிறாருன்னா அந்த ஆன்மீக கோட்பாடு என்ன ஆகிட்டான்? அப்படி தான் வந்துச்சு. அப்படி தான் முட்டாளுங்கெல்லாம் இப்போ வந்து தேவ தூதர்களாக இருக்கிறாங்க. புரிஞ்சிச்சா? யார் ஆதரிச்சதுனால? ஆ இருக்கட்டும். இப்போ மக்கள் ஆதரிக்கிற அளவுக்கு வளரணும்னா ஒருத்தன் போராட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் போராட்டத்தை சகிச்சிக்க முடியாமல் பேசுகிறீங்க, பிரச்சனை கிடையாது. நீங்கள் நீங்கள் இருக்கும்போதே உங்கள் வெற்றியை பார்க்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய மடத்தனம். ஒருத்தர் பனைமரம் நடுறாருன்னா அவர் அறுக்க போகிறது இல்லை, பேரன் வந்து தான் அறுக்க போகிறான். நட்டு வச்சுட்டு போகிறாரு, அவள் தான். ரிசல்ட்டை பார்க்க முடியலன்னு நீங்கள் ஏங்கலாம். ஆனால் பனைமரம் பின்னாடி காய்க்கும். அது யாருக்குன்னா வேற யாருக்கோ. நீங்கள் அப்படி யோசிக்கக்கூடாது. அந்த பக்கம் மக்களாட்சியில் நீங்கள் மக்கள் எல்லாம் திருந்தலாம் கிடையாது. டெய்லி மெசேஜ், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம்லாம் இன்றைக்கி வந்துருக்குது. ஒரு தகவல் எல்லாருக்கும் பண்ணிக்குது. இப்போ ஆன் the வே இரநூத்தி ஒரு இரநூத்தி அறுபது பேர் பார்த்துன்னுக்குறாங்க. இப்போ என்ன இம்மிடியட்டாக சாத்தியப்படுது. நீங்கள் உட்காந்து நீங்கள் கேள்வி கேட்க முடியுது, பேச முடியுது, கருத்து சுதந்திரத்தை பரிமாறிக்க முடியுது, வளர்றோம். அன்றைக்கி அப்படி முடியாது. ஒரு தகவல் வந்து சேர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகிடுக்குள்ளே உங்களுக்கு என்னவா இருக்குமோ தெரியாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காணிக்கை உங்கள் உங்களுக்கான அந்த பணம் உங்கள் வந்து சேர்றதுக்குள்ளே நீங்கள் காணாமல் கூட போயிட்டுருப்பீங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. ஒன்று ஆன் the ஒன்றே ஒன்றே ரிசல்ட் ஒன்றே வருது. ஒரு நைட்டு பேசுகிறேன், மறுநாள் நைட்டு எல்லோரும் போராடுறாங்க, நான் அதுக்கு அடுத்த நைட்டு சிறைச்சாலையில் இருக்கிறேன். புரியுதுங்களா? ரைட் ராங்லாம் ரெண்டாவது விஷயம். உடனே என்ன பண்ண முடியுது? அந்த மாதிரி அன்றைக்கே அவர் பிடிச்சி போட்டிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காது. யாரோ ஒருத்தரை, யாரோ ஒரு மத தலைவரை அவர் சொல்லும்போது கேள்வி கேட்க இன்னைக்கு உரிமை விடாத காரணமும் இதுதான். அப்போ சுதந்திர மனநிலை உள்ள ஆட்சியாளர்கள் வந்தால் ஜெயிச்சிரும். அப்போ மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கணும்? பேச்சுரிமை, கருத்துரிமை, எதையும் யாரும் பேசலாம்னு. நான் ஒன்று எடுத்து போய் கத்தி எடுத்து போய் குத்திட்டேன், நீங்கள்லாம் வந்து வேறு மத ஆளுங்க, நீங்கள்லாம் செத்துடணும், இல்லை தலை வெட்டுனா என்ன பேசுனா அப்போ புரிஞ்சு தானே. புரிய வச்சிட்டா தப்பாக போயிடுது. கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுன்றது தப்பு, அப்படி தானே? ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுன்னா ஆட்சியாளர்கள் ஆட்சியை தாம் பக்கமே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. எந்த கட்சியுமே அவன் தானே யோசிக்கணும். கட்சிக்கு நிறுவனரே எல்லாமே வச்சுக்கணும்னு யார் சொன்னா? கோட்பாட்டில் அப்படி இல்லை, ரூலில் அப்படி இல்லை. உங்களுக்குள்ள ஒரு எலெக்ஷன் வச்சு தான் நீங்கள் தலைவரையோ செயலாளரையோ தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மீட்டிங் போட்டு அதுக்கான ஒரு எவிடன்ஸ் கிரியேட் பண்ணி கே அப்படி தான் சட்டமே சொல்லி வச்சுது. அப்படியா செய்கிறாங்க? ஒருத்தர் பிரபலமானவராக ஆகிறாரு, அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, மக்கள்லாம் ஓட்டு போடுறாங்கன்னா தப்பு எங்கே இருக்குது? பிரபலமானவர் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. அம்மா மையம்னாரு, டார்ச்சினாரு, இப்போ எலெக்ஷனில் நிற்கவே இல்லை. அப்போ மக்கள் என்ன நிலமானாங்க? ஒருத்தர் வந்தார், இது பண்ணானாக்கா இப்போ சேர்ந்துக்கனாரு, போனார், என்ன பண்ணார்? அப்போ அப்படி தானே இருக்குது பிரச்சனை மக்கள்கிட்ட. மக்கள் எஜுகேட் ஆகல. அதனால தான் பாடத்திட்டங்களும் கல்விகளும் வேறு மாதிரி இருக்குது. அப்போ ஸ்பெஷல் ஸ்கூல் வரணும். என்ன மாதிரி இப்போ ஸ்பெஷல் ஸ்கூல் நடத்தணும், ஸ்கூலில் எஜுகேட் பண்ணணும், இல்லை என்ன விஷயத்தை எதுவுமே சொல்லணும். இப்படி இருக்குது. கொள்கைகளுக்காக ஒரு ஆள் உருவாகணும், கொள்கைகளுக்காக ஓட்டு போடணும். ஆள் மாறினாலும் கொள்கை இருக்கணும்ல. மக்களாட்சி நல்லது தான், கொள்கைகளுக்காக இல்லை. குடும்ப குடும்பம் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குதுன்னா தைரியமாக சொல்லணும் தானே. ஏன்பா நீங்கள் அவர் கேட்டு இப்போ கேட்கலாம் தானே, தலைவரே என்ன தலைவரே நீங்கள் அது உங்கள் புள்ள எப்படியே போயினாக்கா கட்சின்னா அவன் கேட்கணும் தானே. கேட்கணுமா இல்லையா? நீங்கள் நல்லா பேசுனீங்க தலைவரே, அதுக்காக உங்கள் புள்ள திக்கி திக்கி பேசிங்குது, வேற யாருன்னா பேசக்கூடியவங்கள போடுன்னு சொல்லலாமா சொல்கிறதா? சொல்லலாமா சொல்கிறதா? அப்போ யார் செய்யணும் அதை? கட்சிகள் செய்யணும். அப்படி செய்யாத கட்சி புறக்கணிக்க வேண்டியது யாரு? அப்புறமா உங்கள் கையில் தானே இருக்குது அதிகாரம், நல்லது தானே. அதனால் மன்னராட்சியெல்லாம் சரி கிடையாது, மக்களாட்சி தான் சரி. மக்களை இன்னும் எஜுகேட் ஆகலை, எஜுகேட் பண்ணிட்டா சரியாயிடுவாங்க, தெளிவாயிட்டாங்கன்னா சரியாயிடும். நம்ம ஒரு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு முறை ஆயிரம் ரூபாய் வாங்கிடுறோம், அதெல்லாம் வேறு பக்கத்தில் வேறு பக்கம் ஆகிட போகுது. பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் சிலிண்டர்லாம் இதெல்லாம் அதிகமாகவே பிடிங்கிடுவாங்க. தெரியணும் தானே. இத்தனை கோடி வச்சுக்கிறா இருந்தாலும் என்ன பண்ண போகிறார்? மன்னர் மாதிரி ஏன் அவர் வாழ்கிறாரு கேட்கணும் தானே. இதுனா மன்னர் ஆட்சியாயா? அடுத்தது உனக்கு தான் வாரிசு கொடுப்பேன்னா நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம்னா அந்த கட்சியில் இருக்கிறவனே கேட்கறதுக்கு அதிகாரம் தானே அந்த கட்சியில் இருக்கிறான்.
நம்ம இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சோம், எல்லாரும் கூட்டிலாம் சண்டை போட்டுக்கிறானே, அவர் வேலை செய்ய மாட்டேன்றாரு, இவர் வேலை செய்ய மாட்டேன்றாரு, போக மாட்டேன்றாரு, இவர் போய் பண்ண மாட்டேன்றாரு. அங்கே போ அங்கே பேசுகிறாங்களா பத்தியா? பேசுகிறாங்களா? அதெல்லாம் எதிர்த்து பேசுவாங்க. அப்புறமா சர்வதிகார நந்தனுக்கு தானே. அப்போது கட்சி சுதந்திரம் இல்லாத கட்சிகளாக இருக்குது. அந்த மாதிரி கட்சியை ஆதரிக்கிறதே தப்பு. சுதந்திரமற்ற கட்சியில் என்ன பண்ண முடியாது? ஒரு அண்ணன் எல்லாருமே தம்பின்னா அவ்வளோ பெரியவங்களாம் யாருன்னா வருவாங்களா அந்த கட்சிக்கு? புரியுதா? அண்ணன் சொல்கிறேன் அண்ணன் சொல்கிறேன்னா அப்போ மாமா மச்சானா இல்லையா? நீ யாருக்கா? எல்லாருக்குமாவும் அண்ணா இருக்குமா? சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சா தாத்தா அப்படிலாம் இருக்க மாட்டியா? எப்போ பார்த்தாலும் அண்ணாவே இருப்ப. ஏன் அண்ணா அண்ணன்னு சொல்லுங்கிறேன்னா, ஏற்கனவே ஒரு அண்ணா இருந்தார்ல, அதனால நீ சொல்லுங்கிற, அதானே விஷயம். சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, அந்த மாதிரி இரவல் வார்த்தை தானே வாங்கி அண்ணான்னுங்கிற. அவர் பேர்லேயே அண்ணா, நீ அண்ணன் சொல்லிக்கிற அண்ணா, அவ்வளோதானே. அப்போ எல்லாம் உள்ளுக்குள்ள உளவியல் அடிப்படையில் நீ என்ன ஆகிற, ஏதோ ஆயிட்டுக்கிற, அப்படிதானே? அப்போ மக்களாட்சி சரிதான், மக்களை எஜுகேட் பண்ணுற சிஸ்டம் சரியில்லை, பாடத்திட்டங்கள் சரியில்லை, கல்விக் கொள்கைகள் இல்லை. அது எங்கள் இப்போ இப்போ மாதிரி பேர் எழுதி வச்சுக்கிறான்னா ஹிந்தி பேரை அழிச்சிடுறான். ஆனால் அவன் ஹிந்தி படிக்கிறான் தானே, அழிக்கிறவன் வச்சிருப்பானா? அது பெயிண்ட் எடுத்து அழிக்கிறானே, அவன் சிந்திக்கணும்ல, ஏன்டா ஒரு லெட்டர் நம்ம அழிக்கிறோம், இது இதை அழிச்சா இஞ்சி அழிஞ்சிருமா? இதை அழிக்க சொன்ன தலைவர் ஹிந்தி படிக்கிறாரா இல்லையான்னு கேட்கணுமா இல்லையா? அவர் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாருல்ல, நாங்கள் அதை எதிர்த்து பேசணும்னா எங்களுக்கு ஹிந்தி தெரியணும்ல அப்படின்றாரு. அப்போ நானே புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ என்னை முட்டாள எப்படி வச்சுக்கிறாரு? பிரச்சனை எங்க? மக்கள்கிட்ட தான். மக்களை எஜுகேட் பண்ணல. மக்கள்கிட்டனா மக்களுக்கும் காரணம் நான் அவங்களுக்கு என்ன பண்ணல, புரிய வைக்கல. வறுமையாகவும் ஏழ்மையாக இருக்குது அரசியல் தலைவர்கள் உனக்கு புரிய வைக்கல. சாலை பரா பராமரிப்போ இல்லை மருத்துவ வசதியோ இல்லை இது கல்விக்கூடங்களோ இலவசமாக கொடுக்குற நாடுகள்லாம் இருக்குது. அவங்களாம் போனதே இல்லையே. ஃப்ளைட் எப்படி தானே பார்க்குறாங்க அவங்கெல்லாம் பாவம். எத்தனை உங்களை எத்தனை பேர் ஏரோப்ளைனில் ஏறி இருப்பீங்க? ஏன் ஏறலன்னாச்சும் கேட்டிங்களா நீங்கள்? ஏன் ஏரோப்ளைனில் ஏறல? என்ன காரணம்? ஃப்ளைட் டிக்கெட் வாங்க முடியாத அளவுக்கு ஏழையாகிறீங்க, அதானே அர்த்தம்? அதானே அதுக்கு அர்த்தம். ஏன் அப்படி வச்சுக்கிறான் அவங்கள? ஏன் அப்படி வச்சுக்கிறான் கேட்டிங்களான்னு கேட்குறேன் நான். யாருக்குன்னா சொல்லி கொடுத்தானா? பத்தாவது படித்தவனுக்கு ஃப்ளைட்லாம் இருக்குது, ஃப்ளைட் டிக்கெட்டு ஃப்ளைட் பேரெல்லாம் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் நான் டிகிரி ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு எந்தெந்த நாட்டில் பாஸ்போர்ட் எடுத்துன்னு போய் விசா இல்லாமல் போகலான்னு தெரியுமா? சொல்லி கொடுத்தானா? என்ன சொல்லி கொடுத்துங்கிறான் எனக்கு காலத்துக்கா? ராமர் வந்தார், அவர் ஆட்சி செஞ்சார், இது மகாபாரதம், இதில் வந்து அவர் கிருஷ்ணன் வந்தார், இதெல்லாம் எனக்கு தேவையா?
என்ன சொல்லி கொடுத்துங்கிறான் அவனுக்கு கால காலமாக? பஞ்ச பாண்டவர் இருந்தாங்க, அவங்க இதெல்லாம் வந்து பாரத்தோட வந்து பழமையானது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் நல்லதுன்னு. இதே போய் கம்ப்யூட்டர் டைப் பண்ணுகிற எத்தனை பேர் சாஃப்ட் இன்ஜினியர் ஃபஸ்ட்டு போயிட்டு ராமர் மகாபாரதத்தை எழுதி பச்சு எழுதி போயிட்டு பண்ணுகிறான். அப்போ எனக்கு எது தேவை என்ன பண்ணல நீ? எனக்கு அடிப்படையில் ஸ்கூல் போனவொடனே இது மாதிரி இருக்குது, நாலேஜ் வந்தது. முதல்ல டைப்ரைட்டர் இருந்தது, அதுக்கு முன்னாடி இப்போ பிடிச்சி எழுதிங்க வந்தாங்க, களிமண்ணில் செஞ்சு வச்சுருந்தானுங்க. இன்றைக்கி நம்ம வந்து தொட்டா போதும் வந்துச்சு. நோட்டு பேனா இன்னும் ஏன் குத்துங்கிறான்? வந்துச்சு தானே, பேடெல்லாம் ஐபேடெல்லாம் வந்துச்சு தானே. ஏன் ப்ரைவேட்டாக ஸ்கூல் ஏன் குத்தான்? சரி, ப்ரைவேட்டாக ஸ்கூல் குத்தும் போகிறான், அதில் ஏன் ஒழுக்கமாக எல்லாருமே சேர்த்துங்கன்னு ஏன் சொல்லல? அது ஏன் கட்டுப்படுத்தலை? ஃபீஸ் இவ்வளோ தான் கட்டணுன்ட்டு. அதெல்லாம் மக்கள் தெளிவானா சரியாயிடும். பிரச்சனை மக்களாட்சியில் தான் இதெல்லாம் பேசக்கூட முடியும். மன்னராட்சியில் பேச முடியுமா? இப்படி நான் பேசிங்க இருக்கும்போது என்ன ஒரு நாலு பேர் வந்து புடிச்சுன்னு போடுவான், சிப்பாய் நாலு பேர் வந்து மன்னா உனக்கு எதிராக ஒருத்த உட்காந்து பேசிங்கன்னா டெலகாஸ்ட் ஆகினுக்குது சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இப்போ அப்படி இல்லைல்ல, என்னை பிடிச்சி போனால் பத்து பேர் வந்துடலாம்ல, ஐநூறு பேர் வந்துடலாம்ல. புரியுதா? ஏன் யூனிஃபார்ம் போட்டுன்னு வர்றாரு போலீஸ்காரு? அவரே பிடிச்சி போட்டால் என்ன பண்ணுவாங்க? ஒரு ரெண்டாயிரம் பேர் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கவர் பண்ணினா பிடிப்பார் அவரு? நாலு பேர் டொக்கு டொக்குன்னு கொட்டினீங்கன்னா என்ன பண்ணுவார் போலீஸு? சம்பளமா முக்கியம் அவருக்கு? ஏன் சரி என்ன எதனால் முடியும்? இதெல்லாம் யாருக்கு சாத்திய முடியும்? எப்போ போராட்ட முடியும்? வெள்ளைக்காரனை எப்படி போராட்ட முடிஞ்சது எதிர்த்து? வெள்ளைக்காரனை எதிர்த்த மாதிரி தான் இவங்களையும் எதிர்க்க சொல்கிறாங்க. இப்போ ஆட்சியாளர் திமிர் பிடிச்சி ஆட முடியுமா? அவர் என்ன பண்ணுறாரு? மக்கள்கிட்ட வந்து மக்கள் பார்த்துப்பாங்க, மக்களை ஏமாற்ற முடியாதுன்னு ஏன் சொல்கிறாரு அவரு? நாங்கள் பார்த்துப்போன்னு சொன்னார் அவரு. மன்னராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாரு? காம்பவுண்டில் வச்சிருப்பாரு. நம்ம ஊர்லேயே நாலு மன்னராட்சி இருந்தது சுதந்திரத்துக்கு அப்புறமா. நிஜாமே ஒரு நாலஞ்சு இடம்லாம். இன்றைக்கும் காஷ்மீர் பிரச்சனை அதுதான். சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்கள பா நேரு வெளியே போகும்போது நிஜாம் எடுத்துட்டார், அந்த ஆட்சியை எடுத்துட்டார். இந்தியாவின் இரும்பு மனிதர் அவர். புரிஞ்சுச்சிங்களா? மன்னராட்சியை ஒழிக்கிறதுக்காக பண்ணார். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? இன்றைக்கும் மன்னர் மாதிரி ஆக்கலான்னு பார்க்குறீங்க, யாரோ ஒருத்தர் மன்னர் ஆக்க பார்க்குறீங்க. தொடர்ந்து ஏன் மூணு வாட்டி வருவார் அவர்? மூணாவது வாட்டி நிற்கும் போது வெக்கமாக இருக்கிற அளவு இருக்கே. அப்போ அந்த கட்சியில் வேற யாரும் இல்லைன்னு தானே அர்த்தம். வாரிசு இல்லைன்னுலாம் கிடையாது. மூணாவது முறையாகவும் அவர் தான் பிரதம மந்திரி, அவர் தான் பிரதான வேட்பாளர்னு சொன்னால் அந்த கட்சியில் என்ன இல்லை, அவரோட சிறந்த தலைவர் இல்லைன்னு அர்த்தம். இது கட்சிக்கு அவமானமாக தெரிந்தா பாருங்க. ஏன்னா அதை பேசுறானா பார்த்தீங்களா?
வீட்டு பேசுறது இடி ரைடு.
அங்கே பேச அப்போ என்ன அதுதான். அப்போ கட்சி அவர் தான் வச்சுக்கிறாரு. கட்சி யார் வச்சுக்கிறது? அப்புறமா தனிநபர் கட்சியாகுது தெரியுதா உங்களுக்கு? இங்கே தான் அந்த மாதிரி இல்லை, இங்கே வாரிசு மாதிரி அங்கே என்ன தான் நடந்துக்குது. ஏன்டா மூணாவது வாட்டி வேற யாருன்னா வேட்பாளர் போட வேண்டியது தானே?
வேற ஒரு மனுஷன் இந்த நாட்டை எப்படி ஆள்றான்னு நாங்கள் பார்க்க தேவையில்லையா? நல்லது பண்ணுறானு கட்சி உந்தாவே இருக்கட்டும், கொடி சின்னலாம் அதே வச்சு ஏன் அவரே வர்றாருன்னு கேட்குறேன்.
கட்சிக்குள்ளே கூட மாத்திருக்கோம் மாத்திருக்கோம் கட்சிக்குள்ளே கூட ஆளை மாத்திருக்கோம்.
என்னங்க ஏன் மாத்துங்கன்ற நான் மாத்துங்க. அப்போ எஜுகேட் ஆகல மக்கள், இது யாரும் புரிய வைக்க மாட்டேன்றீங்களே மக்கள் கிட்டன்ற நான். இப்போதான் நான் பேசினோடனே யோசிப்பேன், ஆமாம் தானேன்ட்டு. இது வரைக்கும் நீங்கள் இப்படி யோசித்து கூட இருக்க மாட்டீங்க. அந்த கட்சியிலேயே தொடர்ந்து அவர் மூணாவது வாட்டி வர்றாரு, இதான் கேள்வி. அப்போ கட்சியில் வேற யாரும் என்ன இல்லைங்க, நல்லவங்களே இல்லை. அந்த ஆளை விட்டா வேற யாருமே இல்லை அந்த கட்சியில். செத்துட்டாருன்னா என்ன அவரது நாடுன்னு கேட்குறேன் நான். அப்போ கொள்கைக்காக இல்லை, அங்கே ஆளுக்காக தான் இருக்குது. நீங்கள் மன்னரை தான் வச்சுங்கிறீங்க மக்களான பேருக்கு கூட. காரணம் என்னன்னா, நீங்கள் மன்னருக்கு அடிமையாக இருந்து இருந்து நீங்கள் என்ன ஆயிட்டீங்க, இப்போ மன்னரை தான் தேடுறீங்க. உங்களை ஒருத்தனை தேர்ந்தெடுத்து அனுப்பவே இல்லை அங்கே. கேட்டால் அவர் டீ கடையில் இருந்தார், வேலை செஞ்சார், போனார், இருட்டும் பத்து வருஷம் இருந்துட்டார், இன்னொரு ஆள் வர வேண்டியது தானே, இன்னொரு டீ கடைக்காரனர் கூட வேண்டியது தானே.
கரெக்ட். நீங்க பேசுறீங்களே, எத்தனை பேருக்கு புரியுதுன்னு நினைக்கிறீங்க?
என்னங்க
எத்தனை பேர் புரிஞ்சு கட்சியில வந்து சேர்ந்துட்டாங்க?
சேருவாங்க சேருவாங்க. அதுதான் சொல்கிறேன், பலன் ஒன்றே கிடைக்கும்னு கிடையாது.
பத்து பேர் மேல கட்சியில
சேராமலாம் இருக்க மாட்டாங்க, சேர்ந்து தான் இருக்கிறாங்க. இப்போ பார்த்துங்கிற எத்தனை பேருக்கு புரியாமல் இருக்குமா என்ன, மாறுவாங்க. அதனால் மக்கள் ஆட்சியில் தான் சாத்தியம் அதிகம் முன்னேறத்துக்கு. முந்தைய அதை அதை புரிஞ்சுக்காம ஆட்சியாளர்களும் மக்களும் இருக்கிறோம். மக்கள்கள் தான் எஜுகேட் ஆகணும். எங்கள் அப்பா இந்த கட்சி, நானும் அந்த கட்சின்னு சொன்னால் அசிங்கம்னு புரிஞ்சுக்கணும் மக்கள். தேர்தல் கமிஷன்கிட்ட கேட்கணும், வேட்பாளர் யார் இருந்தாலும் அவங்கள பற்றின அறிமுகம் கொடுங்கன்னு சொல்லணும். நான் ஏன் வேற இடத்துலேருந்து தெரிஞ்சுக்கணும்னு கேட்கணும். என் தொகுதியில் பத்து பேர் நிற்கிறாங்கன்னா பத்து பேர் பற்றின விஷயத்தை எனக்கு சொல்லு. இவர் எப்போ பிறந்தாரு, என்ன பண்ணார், என்ன செய்கிறாரு, இவர் சாதிச்சதுன்னா பொதுமக்களுக்கு என்ன செஞ்சாருன்னு நீயே சொல்கிற. நான் ஏன் அங்கே போய் கேட்கணும்? அவன் அவன் வளர்றானே, எங்களுக்கு என்ன வந்து பாஜக கட்சி கொள்கை என்ன படிக்க முடியுமா? எங்கன்னா பார்த்தீங்களா? கேட்டாங்களா மக்களே? நீங்கள் கேட்க வச்சிங்களா? உங்கள் கட்சியில் நீங்கள் கேட்டு வச்சிங்களா? உங்கள் மாவட்டத்தில் இருக்கிறவங்கள? ஒருத்தரும் வேலை செஞ்சால் சரியாயிடும். நம்ம ஏதோ ஓட்டு போட்டோமா, காசு வாங்கினோமா, போனோமா, இல்லை காசு வாங்காமல் ஓட்டு போட்டோமா, நமக்கு வேண்டாதுன்னு ஒருத்தனை வானான்னு சொல்லி ஓட்டு போட்டோமா நினச்சிட்டு என்ன ஏன்றாங்கன்னு பார்த்துட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா. ஏன்னா சிஸ்டம் சரியாக இருக்கிறதுனால போயின்னுக்குறோம். எனக்கு பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு என்ன பண்ணி வச்சுதாங்க அரசியல் அமைப்பு பாதுகாப்பாக இருக்குது. நான் கோர்ட்டுக்கு போகலாம், நீதிமன்றத்துக்கு போய் பேசலாம், என் தரப்பு நியாயத்தை நான் சொல்லலாம் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணுகிறேன் இப்போ? ஏன் ஓட்டு போய் ஜெயிச்சாலும்னா இல்லை, எனக்கு பிரச்சனை இல்லை. அவர் தான் மன்னர் ஆனார்னா என்ன ஆவார்? இது மாதிரி என்னை எதிர்த்து பேசுகிறவங்களாம் தலை இருக்கக்கூடாதுன்னா விட்டுருவானுங்க போலீஸ்காரெலாம் கூட்டும் போய். ஆல்மோஸ்ட் ஸ்டேஷன் ஸ்டேஷனில் ஒரு கொலைகாலம் இருக்கும். போலீஸ்காரங்களாம் என்ன ஆவாங்க அப்புறமா? ஆ இப்போல்லாம் அப்படி கிடையாது. கலெக்டர்கிட்ட உங்களுக்கு ஆர்டர் வாங்கணும் சுடுறதுக்கு, சும்மாலாம் சுற்ற முடியாது உங்களை டும்முன்னெலாம்.
உங்களுக்கு ஒரு எஃப்ஐஆர் போகிறதுக்கு கூட கவுன்சிலிங் கிட்ட போய் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கின்னு வரணும். எஃப்ஐஆர் போட்டு பிறகு கூட கேஸ் போடாமல் சும்மா வச்சிருவானுங்க. ஃபைல் எடுத்து போய் பயம்புத்தணும், இது வேணால் கேஸ் செல்லாதுன்னு ஒன்று எந்த இன்ஸ்பெக்டரும் வெளியே எடுக்க கூட மாட்டான். செல்லாத கேஸ் எடுத்து என்ன பண்ண போகிறோன்ட்டு. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? எதனால் அது சாத்தியமாகுது? குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவர் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படாமையே சுத்தினுங்கிறாருனாக்கா தப்பா ரைட்டா? தொண்ணூற்றி ஆறு வழக்கு முதலமைச்சராகிறார், என்ன பண்ணலாம்? அதில் ஒரு பெருமை, யாரெல்லாம் வந்து இந்தியா இந்தியாவில் வாழ்கிற முதலமைச்சரில் யாரெல்லாம் குற்றப்பின்னணியில் யார் யாரெல்லாம் எவ்வளோ விழுகிறாங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து போடுறான். மக்களாட்சியில் தான் இவ்வளவும் நடக்கும் முடியும். நல்லது கெட்டது இருக்கும். மன்னராட்சியில் இதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கய்யா, பேச முடியாது. நீங்கள் ஒரு அக்பரை எதிர்த்து பேசியிருப்பீங்களா? ஒரு அசோகரை எதிர்த்து பேச முடியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மனை எதிர்த்து பேசியிருக்க முடியுமா? வெள்ளைக்காரன் வந்ததுனால தான் நம்ம பேசவே ஆரம்பித்தோம். பேச்சு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவனே வெள்ளைக்காரன் தான். இல்லைன்னா பேச மாட்டோம். பேண்ட் சட்டை போட்டு எல்லோரும் சேரில் உட்கார வச்சுக்கிறோம். இல்லைன்னா ஜாதி வாரி உட்காந்து நிற்பீங்க. நீங்கள் பேழுவீங்க, ஒருத்தர் வாரியும் போவாங்க. அது கூட பெருமை தட்டியில் கேள்வியே கேட்க மாட்டீங்க. அவங்களாம் அந்த ஜாதி அதனால் பிறந்தாங்க வாரினாங்கன்னு வைங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? மன்னராட்சியெல்லாம் ஓயிச்சிட்டு நம்ம என்ன வாய்க்கிறோம்ப்பா, ஒரு மகத்துவமான ஆட்சிக்கு வந்துக்கிறோம். இது மாதிரி நான் உட்காந்துக்கிறேன், ராஜாவுக்கு எதிராக இது மாதிரி ஒரு பாம்பு சேர்லாம் வச்சுன்னுக்கிறாரு. ராஜாவுக்கே இப்படி ஒன்று இல்லை அவர் வச்சுங்கிறாருன்னா அவள் தான் டென்ஷன் ஆகிடுவான். இப்போ கமனோட முடிஞ்சது, உனக்கு ஏன் மாலை, உனக்கு ஏன் இதுன்ட்டு. மன்னராட்சியில் என்ன அவன் என் நிலைமை சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவான்? ராஜாவுக்கே இல்லை, கோயிலை கட்டிவிட்டு அதை விட உயர்ந்த மாளிகை கட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கிறானுங்கய்யா. கேட்டால் இடி வந்தால் தாங்கணும் அது கோயில். ஏன் இது இதில் ஒரு இடி எதுவுமே கட்டக்கூடாதா? தனியாக டவர் எதுவுமே கட்டக்கூடாதா? புரிஞ்சுச்சிங்களா என்ன பண்ணிக்கிறானுங்கன்ட்டு? ராஜா மட்டும் கோட்டையில் போய் போய் பூட்டின்னு உள்ளே உட்காந்து பாரு, எவனா சுட்டுன்னு வந்தான்னா பீரங்கியோட இது பொதுமக்கள்லாம் சாவுங்கடான்னு விட்டான். வெள்ளைக்காரன் நினச்சி எல்லாரையும் சாவச்சுருந்தானே ஆகுது. கூப்பிட்டு வாங்கடா நீங்களாம் சிப்பாய் ஆகிடுங்கன்னு துப்பாக்கி குத்துட்டான். நீங்களும் சேர்ந்து சுடுங்கடான்னா அவனுக்கு மேலே ஏறி போய் உள்ளே சுட்டாருங்க டும்முன்னு. மக்களாட்சியில் தான் சாத்தியம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.